வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பூசணிக்காய் ஜூஸ், வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். ஒரு 5 நாளாக சாப்பிட்டு தான் இருக்கேன். குறைஞ்சிருக்கா இல்லையா தெரில. குறையும் நாங்கள் தொப்பை. சரி, 2 கிளாஸ் வரும் ஃபுல்லாக. கொஞ்சோண்டு தயிர் உப்பு போட்டு சாப்பிட்றேன். வாங்க சாப்பிட்லாம். கீழே தம்பி குளிப்பாட்டினா தான் அவசர அவசரமாக வேலையை முடித்தேன்.
Baba, gaga எடு.
காய.
Gaga எடு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, பூசணிக்காய் ஜூஸ், வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ். ஒரு 5 நாளாக சாப்பிட்டு தான் இருக்கேன். குறைஞ்சிருக்கா இல்லையா தெரில. குறையும் நாங்கள் தொப்பை. சரி, 2 கிளாஸ் வரும் ஃபுல்லாக. கொஞ்சோண்டு தயிர் உப்பு போட்டு சாப்பிட்றேன். வாங்க சாப்பிட்லாம். கீழே தம்பி குளிப்பாட்டினா தான் அவசர அவசரமாக வேலையை முடித்தேன்.
Baba, gaga எடு.
காய.
Gaga எடு.
வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? புசசியன். இந்த கேமரா ஆன் பண்றது, பேசுறது அவன். நம்மளுக்கு இதுல பேச முடியாதான் பேசுவேன்.
நான் ஆன், ஆன். நான் ஆன்.
பெண்.
என்ன? Camera on.
Camera on. ஆமா, கேமரா ஆம்பளை. ஆன். கேமரா வந்து ஆண், பெண் கிடையாது, ஆண். ஏய், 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 தட்டுறது. பேசு, பேசு, பேசு. தண்ணி. மோட்டர் போடுறேன்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு இட்லி, காபி, இன்னும் இட்லி, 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 தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பூந்தி, லட்டு, அன்னாசி பழம், சீத்தாப்பழம், சீத்தாப்பழம், மாம்பழம், சீத்தாப்பழம், மாங்காய், தேங்காய், மாங்காய், தேங்காய், மாம்பழம், வாழைக்காய், மிளகு, மிளகு, கொத்தமல்லி, கொத்தமல்லி, அவாக்காய், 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 மிளகு, அவாக்காய், மிளகு, அவாக்காய், மிளகு, வடை, உப்புண்டா, உப்புண்டா, கொத்தமல்லி, கொத்தமல்லி, தேங்காய், மாங்காய், சிகப்புக்காய், பீன், அவாக்காய், அவாக்காய், பீன், அவாக்காய், அவாக்காய், பீன், கொய்யா, கொய்யாப்பழம், சட்ரசை, படப்பு, படப்பு.
பேசிட்டியா? ஓகே. இன்னைக்கு டேட் என்ன தெரியுமா?
31.
ஆ ஆ.
12.
ஆ.
2024 சிவா.
ஆ, சரி.
சிவா.
நாளைக்கு என்னது?
காலி புத்தாண்டு.
அதான் புத்தாண்டு. புத்தாண்டு வார்த்தை சொன்னியா?
புத்தாண்டு.
ஆ, ரைட், ஓகே. நாளைக்கு டேட் சொல்லு. நீ டேட் பார்க்காம நான் என்ன டேட் சொல்லு.
ஃபோனில் காலி.
இல்லை, காலி. நாளைக்கு என்ன டேட் மாட்டுவேன்?
1/1 2024.
என்னது?
2025.
ஆ, ஸோ வேலை செய்யுது, மூளை வேலை செய்யுது. 2024ன்ட்டேன். நிறைய முடி வளர்ந்துச்சு. ட்ரிம் பண்ணவா? ட்ரிம் பண்ணவா? ட்ரிம் பண்ணவா என்ன?
ஆ.
ஆ, சரி, ஓகே. நாளைக்கு காலையில் நியூ இயர் புத்தாண்டு வாழ்த்து சொல்லணும். என்ன என்னன்னு சொல்லுவேன்?
Happy new year.
சரி, போதும். என்னன்னு சொல்லுவேன்?
Happy new year.
ஆ, தமிழில் என்ன சொல்லுவேன்? புத்தாண்டு.
புத்தாண்டு.
ஆ, வாழ்த்துக்கள். வாழ் து.
வாழ் து.
என்னது?
வாழ் வாழ்த்து.
ஆ, புத்தாண்டு வாழ்.
புத்தாண்டு.
அவனுக்கு வாயிலிருந்து வார்த்தையை புடுங்கணும்.
வாழ்த்து.
ஆ, வாழ்த்து. Right, okay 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 okay. சரி, பாத்ரூம் போ. என்ன சொல்லு? அடுத்த வருஷம் சூரிக்கு நல்லபடி இருக்கணும் சொல்லு. வேண்டிய சொல்லு எல்லாரையும். சூரி சரியா நல்லா இன்னும் நடக்கணும்னு சொல்லு. ஆ, கடிக்காத. சூரியன் நடக்கணும்னு சொல்லு. ஓகேங்க. சரி சரி சரி, நான் கொஞ்சம் நேரம் பேசிட்டு போயிடுறேன்.
No sir, no sir.
என்னடா இது?
No sir.
ஆ. இப்போ காலையில போய் கடையில் போயிட்டு பூசணிக்காய் வாங்கி வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக, ஒரு 5 நாளாக டெய்லி காலையில் டிஃபன் எதுவும் பண்ணுறதில்ல. பூசணிக்காய் நல்லா மிக்சியில் அரைச்சி கொஞ்சோண்டு உப்பு, ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு கலந்து குடிச்சிடுறது ஒரு வாரமாக. ஆனால் தலை வலிக்குது. இதனால தலை வலிக்குதான்னு தெரில.
என்ன வித்துன்னு போறாங்க சொல்லு. சரி, சரி, சரி.
பொண்டு, பொண்டு.
சரி, சரி, நான் போனேன் பேசுறேன். இங்க பாரு.
No sir.
சரி, ஓகே. விடவே மாட்டான் பேசுறதுக்கு. ஆக்சுவலாக நாளைக்கு சாயங்காலம் எங்கே போகிறேன் தெரியுமா சூரி? நான் எங்கே போகிறேன் சொல்லு. நாளைக்கு நான் எங்கே போகிறேன்? காலையில் வந்து நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் போயிட்டு வருவோம். வீட்டில் நான் ஒய்ஃபும் போயிட்டு சாயங்காலம் 4 மணிக்கு கோயம்பேட்டில் கர்நாடகா பஸ், அதில் ஏறி பத்ராவதி ரொம்ப தொலைவுன்னு நினைக்கிறேங்க. ப்ரோக்ராம் ஒத்துக்கினேன். கொஞ்சம் பார்த்துங்க, சூரியக்கோசரம் கொஞ்சம் வேண்டிக்குங்க. சூரிய கொஞ்சம் வேண்டிங்க, ஓகேங்களா? நான் போயிட்டு வர வரைக்கும் சூரிய பத்திரமா இருக்கணுன்ட்டு. ஒரு நாள், அதாவது 1ஆம் தேதி நைட்டு கிளம்புறேன். 1ஆம் தேதி நைட்டு கிளம்பிட்டு 2ஆம் தேதி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு 3ஆம் தேதி காலையில் நான் வந்துடுவேன். கொஞ்சம் பார்த்துங்க சூர்யா. வரப்போ எப்படி வரணும்னு தெரியல. சேலம் போயிட்டு வரதா சொல்கிறாங்க. அங்கே ப்ரோக்ராம் இருக்கா இல்லையா தெரியல எனக்கு. Okay, okay, thank you. Date சொன்னியா இன்னைக்கு? இன்னி டேட்டு?
31/12/1974, செவ்வாய்.
செவ்வாய், ரைட், ஓகே, ஓகே, ஓகே. அப்புறம் தமிழா தமிழா ப்ரோக்ராம் எப்போ டெலிகாஸ்ட்னு கேட்டிருந்தீங்க. பொங்கலுக்கு டெலிகாஸ்ட் ஆகுது. பொங்கல் அல்லது மாட்டுப் பொங்கலுக்கு எங்களுடைய நகல் கலைஞரோட நிகழ்ச்சி ஜீ தமிழில் தமிழா தமிழா அது போடுவாங்க. கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் அதில் பேசுவேன். நான் பேசுறது இருக்கா இல்லையா தெரில. 40 நிமிஷம் வீடியோ அது தமிழா தமிழா, பட் 5 மணி நேரம் ஷூட்டிங் எடுத்தாங்க. தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணிவிட்டு தேவையானதை வச்சுப்பாங்க. Okay, bye.
Okay, bye.
என்ன எடுத்துன்னு போகிறாங்க சொல்லு.
காய்க்கு.
என்ன கரெக்டாக சொல்லு, என்னதுன்ட்டு. என்ன எடுத்துன்னு போகிறாங்க? என்ன எடுத்துன்னு போகிறாங்க? அதே மாதிரி டெய்லி சூரி வந்து ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு. டெய்லி சூரி வந்து வணக்கம், அப்பா அம்மா நல்லா இருக்கா, நான் நல்லா இருக்கா சொல்கிறத எப்போனா ஒரு வாட்டி காமிங்க, டெய்லி காமிக்காதீங்கன்னு சொல்கிற போல். பிரதர், சூரி இப்போ தான் பேச கற்றுன்னு இருக்கான், பேசுறதுக்கு விருப்பப்படுறான். கேமரா வச்சோன்னே அவனும் ஆன் பண்ணி பேசுகிறான். அதனால் மன்னிச்சிடுங்க. இந்த காலையில் வீடியோ சூரி மட்டும்தான். என் மூஞ்சி கூட தெரியல பாருங்க. இந்த வீடியோ சூரி மட்டும்தான். சூரிய பிடிச்சவங்க இந்த வீடியோ பாருங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. சொல்லு சூரி, ஸ்கிப் சொல்லு. தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. ஏன்னா ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, நான் நம்ம தீவிர ஃபேன் தான் அவர், சப்ஸ்கிரைபர் தான், என்னை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதுவும் சொல்லியிருந்தார் ஒரு வீடியோவில், ஒரு கமெண்ட்டில் உங்களை ரொம்ப பிடிக்குன்ட்டு. அது ரொம்ப ரொம்ப thanks brother, thank you. இந்த வீடியோ மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. Okay, bye.
Bye.
Bye bye bye.
Bye bye.
இந்த வீடியோ பார்க்க பிடிக்காதவங்க தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்கோ, பண்ணிடுங்கோ. ஸ்கிப்பு சொல்லு, ஸ்கிப்.
கிப்பு.
கிளிப்பு கிடையாது, ஸ்கிப்.
சிப்பு.
சீப்பு கிடையாது, ஸ்கிப்.
கிப்பு.
ஸ்கிப்.
கிப்பு.
டேப் சொல்கிறேன்ல.
Tip.
அந்த மாதிரி ஸ்கிப்.
Kip.
என் பேர் நீ கரெக்டாக சொல்லு.
Kebab. Suresh Babu.
கரெக்டாக ஃபுல்லாக சொல்லணும்.
K Babu.
என்ன பாபு?
Suresh Babu.
சோச்சே பாபு, suresh babu, சுரே is Suresh, Suresh.
Suresh in.
சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
Bye.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. Bye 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 bye.
Bye bye bye.
அம்மா, நீ ஆஃப் பண்ணு. இந்த வீடியோவை ஸ்கிப்.